அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/5/2025 14/6/2025 வரை வைகாசி மாதம் 31 நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி 2 மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2ஆம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய 10ஆம் நாள், அதாவது 24/5 சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை 26ஆம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் 4/5 ஆரம்பித்து இந்த 28/5 அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக 4/6 அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு 10 மணியிலிருந்து 10:45 வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் 1000 ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது 6ஆம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து 6/6லேருந்து ஆரம்பித்து 6/7 வரைக்கும், அதாவது ஆணி 22 வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10/6 வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் 2 சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய 2ஆம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி 2 சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு, ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது, கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் 18/5 14/5ன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. 2026 மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? நான் சனி பயிற்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பயிற்சியார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பயிற்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு. பட் இந்த மாசத்துல தான் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்புக்குரிய விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, இந்த ராசிக்கு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நிரந்தர பலன்கள் அப்படிங்கிறத எதுவுமே சொல்ல முடியாது. அது கோச்சாரப்படியும் சரி, லக்னப்படியும் சரி, நிரந்தர பலன்கள் கெடுதல் அல்லது நல்லது, குட் ஆர் பேடு. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 9க்கு அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் 2 நாளைக்கு ஒருக்க மாறி போயிடுறார். ரெண்டாவது உங்க ராசிக்கு சந்திரன் நீச்சம். இது கிரகங்களுடைய அடிப்படையில சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்க அதை எடுத்துக்கணும். உங்க சொந்த ஜாதகத்திலையும் இந்த விருச்சிக ராசினாவே சந்திரன் நீச்சம் தானே, அது அடிப்படை. லக்னம்னாலும் உங்களுக்கு அந்த சந்திரன் அந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது அது நீச்ச கிரகமாயிடுது. ஆனால் 3, 4க்கு அதிபதி சனி பகவான். இந்த 2 பேர்த்த வச்சுதான் உங்களுக்கு ஏற்றம், இரக்கம், மதிப்பு, மரியாதை, அவமானம், சண்டை, சச்சரவுகள், கணவன் மனைவி உறவுல நல்ல அதிகமான சந்தோஷம், சில நேரங்களில் விரிசல், இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக நான் சொல்றது 52 வயது வரை இருக்கக்கூடிய 25லிருந்து 55ன்னு வச்சுங்க, அந்த வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை ஆண்கள் பெண்களுக்கும் நிரந்தர பலனை சொல்லக்கூடியது. விருச்சிக ராசிக்கு நிரந்தர பலனை சொல்லக்கூடியவர்கள் அந்த அறிவு ஞானம் எந்த ஜோசியர்களுக்கும் அந்த அளவுக்கு இருக்காது. நானும் எப்படி எப்படி எல்லாமோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன். ஏன் எப்படி திடீர்னு நல்லது நடக்கும், திடீர்னு சந்தோஷமா இருப்பீங்க, அளவுக்கு அடங்காத காரியங்கள் நல்ல காரியங்கள் நிறைய நடக்கும். ஆனா இப்ப நிறைய பணம் வருது, சந்தோஷமா இருக்கீங்க, நல்ல சம்பளத்துல வேலைக்கு போயிடுறீங்க, இப்படி வச்சுக்கலாம். இந்த உதாரணம் நான் சொல்றது கரெக்டா அனைவருக்கும் பொருந்தும். நல்ல வேலை, நல்ல சம்பளம், உடனே உங்களுக்கு அந்த வரக்கூடிய அந்த மகிழ்ச்சிக்கு அளவு எல்லை இருக்காது. ஒரு ஐடி கம்பெனின்னு வச்சுங்க, ஒரு பேங்க் செக்டார் வச்சுங்க, இல்லை வியாபாரி வச்சுங்க, ஒரு வியாபாரத்தில் இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, சம்பளம் இல்லாத ஒரு நல்ல இன்சென்டிவ் கிடைக்கிறது, ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான மேல் வருமானம் கிடைக்கக்கூடிய இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷம் அதிகபட்சமாக ஒரு 3 வருடங்கள் 5 வருடங்களுக்கு தான் அது நிலைத்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால, அது அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்து ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணுறதுக்கு அதே டைம் இருக்கும். 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சது 4 வருஷம் 5 வருஷம் வரைக்கும் இருக்கும். ஆனால் ஒரு 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துட்டு அடுத்த வேலை கிடைக்கும். இதுதான் கிடைச்சிடும். அந்த வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் படுற பாடு இருக்கு பாருங்க, அது பெரிய அளவில் உங்களை போட்டு எடுக்கும். இது கோல்சார பலன்லையும் அப்படித்தான் வரும், லக்ன அடிப்படையில் இருக்கிற பலனும் அப்படித்தான் வரும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது மாறும். ஆனால் இந்த நேரத்தில் என்ன காரணம்னா உங்களுக்கு 3 4க்கு அதிபதி சனி பகவான். முயற்சியும் உங்களுக்கு சரியான ஒரு எண்ணம், செயல், அறிவு அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் மட்டுப்படுத்தும், வேகத்தை கட்டுப்படுத்தும். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி வரும். நீங்கள் நல்லா பாருங்க, விருச்சிகராசிக்காரங்க யார் எந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க யாரை வேணால் பாருங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசி பாருங்க. நீங்கள் கணவன் மனைவிட்ட பேசுங்க, மனைவி கணவன்கிட்ட பேசுங்க, ஒரு விஷயத்தை சொன்னால் பார்த்துக்கலாம் செய்யலாம் அப்படின்னு தான் வார்த்தைகள் வருமே தவிர உங்ககிட்ட இருந்து அந்த வார்த்தைகளை பொறுமையாக கேட்கக்கூடிய அந்த சக்தியே முதல்ல அவங்களுக்கு இருக்காது. கோல்சார அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதி தான் 6க்கு. அப்போது உங்களுக்கு நீங்களே எதிரி முதல்ல வச்சுங்க. அடுத்தது புத்தி.
அது அஷ்டமஸ்தானம், கட்டத்தை கொடுத்தே தீரும். உங்களுடைய புத்தியினால நீங்க கட்டப்படுவீர்கள். நான் தான் சொல்லியிருக்கேன், அது மிதுன ராசிக்கு என்ன பலனோ அது அஷ்டமஸ்தானத்துக்கு 8க்கு 6ன்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு எல்லாத்தையும் கற்றுக்குவீங்க. ஆனால் அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காது. நீங்கள் நல்ல மனது ஊன்றி இந்த கர்மமே கண்ணாயிரான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டு இருக்க கற்றுண்ட ஏதோ ஒரு விஷயத்த அது உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வேலையாக, பணமாக, சம்பளமாக, லாபமாக அமையுமான்னு பார்த்தா கிடையாது. கற்றுக்கிட்டது வேற, நீங்கள் செய்கிற தொழில் வேறு, அப்படித்தான் வரும். ஆனால் நீங்கள் நல்லவர்கள், உங்கள் மனசுக்குள்ள அத்தனை இந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய அத்தனை தகுதியும் உங்ககிட்ட இருக்கு. இது இந்த மாச பலனில் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சனி ராகு சேர்க்கை, சனி பயிற்சி ஆகலேங்கிற முறையில் வச்சுட்டா, இது வரைக்கும் 5ல் இருந்த ராகு மகனுக்காக மகளுக்காக மகனுக்காக மகளுக்காக மகனுக்காக மகளுக்கான இப்படியே ஓடிட்டு இருந்த அப்பா அம்மா, வீட்டில் எந்த இந்த விருச்சிகராசிக்காரங்க அம்மாவோ இல்லை அப்பாவோ, அவர்கள் இதே எண்ணம் இதே செயலில் தான். ஆண்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மகனுக்காக மகளுக்காக ஓடி ஓடி செஞ்சதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. பெண்களாக இருந்தால், அம்மாவாக இருந்தால் இது கண்டிப்பாக இருக்கும். இது அனுபவம் உங்களுக்கே தெரியும். இதில் நான் போய் கிரக அமைப்புகளை வச்சு சொன்னோம்னா உங்களுக்கு புரியாது, போர் அடிக்கும். அதனால் இது சாஸ்திர ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இது. அதனால் இந்த மாசத்துல நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். யார் உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க, யார் உங்களுக்கு கெடுதல் பண்ணுறாங்க, யார் யார்கிட்டேருந்து நீங்கள் விலகி இருக்கணும், யார் யாரெல்லாம் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குறாங்கன்றத எல்லாமே தெளிவாக தெரிய வரும். பொதுவாக சொந்தத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நீங்கள் சொந்தக்காரர்களாலேயே அவர்களாலேயே பல நேரங்களில் நீங்கள் சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம் வரும். ஆனால் மதி புத்தி எப்படி வேலை செய்யும்னா, எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே கயிறை தாண்டுற மாதிரி தாண்டி போயிடணும். கயிறை தாண்டுறது, முழங்கால் அளவுக்கு உயரம் உள்ள கயிறை தாண்டுவது. இந்த கயிறு உங்கள் சங்கடம், அதை அப்படியே தாண்டிடுறீங்க, உங்கள் புத்தியினால் தாண்டிடுறீங்க. இது முக்கியமான நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். வாகனங்களில் செல்பவர்கள் அதிவேகம் கூடாது. சனி ராகு சேர்க்கை, சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடியதும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு வர்றதுனால நிறைய பேர்த்துக்கு அரசாங்க அபராதங்கள் நிறைய வரும். ஆண்களுக்கு 45 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் நீங்கள் ஹெல்மெட் போடலை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஹெல்மெட் போடல, உங்களை வந்து எங்கேயும் செக்கிங் இல்லை, ஆனால் உங்களுக்கு மெசேஜ் வரும். இப்போ தான் அங்கங்கே அங்கங்கே சிசிடிவி வச்சு இந்த வாகனம் என்னமோ ஒன்று பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதில் மாட்டிக்குவீங்க. அடுத்ததாக இந்த வரி விஷயங்கள், அரசாங்கத்தினுடைய வரி, அரசாங்கத்திற்கு நீங்கள் கட்ட வேண்டிய ஏதாவது தொகைகள் நிலுவைகள் இருந்தால் அதை கட்டி கிளியர் பண்ணுறது, சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். இந்த பொன் பொருள் நகை வீடு நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய விஷயங்கள் 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நடக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடியது. குறிப்பாக வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தில் நல்ல அபரிமிதமான லாபத்தை ஈட்டுவீர்கள். குரு அஷ்டம குருவாக மாறிடுத்து வரக்கூடிய ரூபாயெல்லாம் சேர்த்து வைக்கணும். அடுத்த பதிவில் பார்ப்போம்.